பெரியாரைப் பிழையாமை.
ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை.
மேற்கொண்ட செயலை செய்து முடிக்க வல்லவரின் ஆற்றலை இகழாதிருத்தல் காப்பவர் செய்து கொள்ளும் காவல் எல்லாவற்றிலும் சிறந்தது.
பெரியாரைப் பேணாது ஒழுகின் பெரியாரால் பேரா இடும்பை தரும்.
ஆற்றல் மிகுந்த பெரியாரை விரும்பி மதிக்காமல் நடந்தால் அது அப்பெரியாரால் நீங்காத துன்பத்தைத் தருவதாகும்.
கெடல் வேண்டின் கேளாது செய்க அடல் வேண்டின் ஆற்றுபவர் கண் இழுக்கு.
அழிக்க வேண்டுமானால் அவ்வாறே செய்து முடிக்க வல்லவரிடத்தில் தவறு செய்தலை ஒருவன் கெட வேண்டுமானால் கேளாமலே செய்யலாம்.
கூற்றத்தைக் கையால் விழித்தற்றால் ஆற்றுவார்க்கு ஆற்றாதார் இன்னா செயல்.
ஆற்றல் உடையவர்க்கு ஆற்றல் இல்லாதவர் தீமை செய்தல் தானே வந்து அழிக்க வல்ல யமனை கைகாட்டி அழைத்தாற் போன்றது.
யாண்டு சென்று யாண்டும் உளர் ஆகார் வெந்துப்பின் வேந்து செறப்பட்டவர்.
மிக்க வலிமை உடைய அரசனால் வெகுளப்பட்டவர் அவனிடமிருந்து தப்புவதற்காக எங்கே சென்றாலும் எங்கும் வாழ முடியாது.
எரியால் சுடப்படினும் உய்வு உண்டாம் உய்யார் பெரியார் பிழைத்து ஒழுகுவார்.
தீயால் சுடப்பட்டாலும் ஒரு கால் உயிர் பிழைத்து வாழ முடியும். ஆற்றல் மிகுந்த பெரியாரிடத்தில் தவறு செய்து நடப்பவர் தப்பிப் பிழைக்க முடியாது.
வகை மாண்ட வாழ்க்கையும் வான்பொருளும் என்னாம் தகை மாண்ட தக்கார் செறின்.
தகுதியால் சிறப்புற்ற பெரியார் ஒருவனை வெகுண்டால் அவனுக்குப் பல வகையால் மாண்புற்ற வாழ்க்கையும் பெரும் பொருளும் இருந்தும் என்ன பயன்?
குன்று அன்னார் குன்ற மதிப்பின் குடியொடு நின்று அன்னார் மாய்வர் நிலத்து.
மலை போன்ற பெரியார் கெட நினைத்தால் உலகில் அழியாமல் நிலை பெற்றாற்போல் உள்ளவரும் தம் குடியோடு அழிவர்.
ஏந்திய கொள்கையார் சீறின் இடைமுறிந்து வேந்தனும் வேந்து கெடும்.
உயர்ந்த கொள்கையுடைய பெரியார் சீறினால் நாட்டை ஆளும் அரசனும் இடை நடுவே முறிந்து அரசு இழந்து கெடுவான்.
இறந்து அமைந்த சார்புடையாராயினும் உய்யார் சிறந்து அமைந்த சீரார் செறின்.
மிகச் சிறப்பாக அமைந்த பெருமையுடையவர் வெகுண்டால் அளவு கடந்து அமைந்துள்ள சார்புகள் உடையவரானாலும் தப்பிப் பிழைக்க முடியாது.